எதிர்மறையான கதாபாத்திரத்தில் கலக்கிய சிவாஜி கணேசன் எந்த படம்னு தெரியுமா? தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவின் நடிகர் திலகமாக திகழ்பவர் சிவாஜி கணேசன். ஆரம்பத்தில் மேடை கலைஞராக இருந்த இவர் பின் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். இவர் முதலில் நடித்த பராசக்தி திரைப்படமே இவருக்கு பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. இவர் நடிகர் எம் ஆர் ராதாவின் நெருங்கிய நண்பர். இவர்கள் இருவரும் இணைந்து பல நாடகங்களிலும் படங்களிலும் நடித்துள்ளனர். படிக்காத மேதை, கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பல திரைப்படங்களின் மூலம் சிவாஜி சினிமாவில் தனக்கென தனி இடத்தையும் பிடித்தார். ஆரம்பத்தில் சினிமா துறையின் வளர்ச்சி சற்று குறைவாகவே இருந்தது. ஆனால் காலம் மாற மாற நவீன தொழில்நுட்பங்களும் சினிமாவில் வளர்ந்து வந்தன. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் கூட சிவாஜி நடித்து கொண்டிருந்தார். பல முன்னணி நடிகர்களுடன் ஈடுகட்டியும் நடித்து வந்தார். படையப்பா, லவ் டுடே, பூ பறிக்க வருகிறோம் போன்ற பல படங்களில் துணை கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். இப்படங்களும் மக்களிடம் பெரிதளவில் ஈர்ப்பை பெற்றன. சிவாஜி நடித்த பராசக்தி திரைப்படம் அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. இந்த படம் வெற்றிக்கு பிறகு இவர் இலங்கையில் வாழும் ஈழத் தமிழர்களுக்காக தனது சொந்த செலவிலேயே கலை நிகழ்ச்சி நடத்தி தந்தாராம். இவரின் கலை நிகழ்ச்சி என்றவுடன் இலங்கையில் அந்நிகழ்ச்சிக்கான அனைத்து டிக்கெட்களும் விற்பனையாகிவிட்டதாம். இந்நிகழ்ச்சியின் போது பராசக்தி திரைப்படத்தின் நீதிமன்ற வசனங்களை பேசுமாறு கூறியுள்ளனர். அவர்களின் ஆசையை ஏற்று சிவாஜியும் மேடையில் அந்த வசனங்களை பேசியுள்ளார். மேலும் அந்நிகழ்ச்சியில் வந்த வருமானத்தை சிவாஜி மேடையிலேயே வைத்து அதன் ஒருங்கிணைப்பாளருக்கு கொடுத்து விட்டாராம். சிவாஜி இயல்பாகவே மற்றவர்களுக்கு உதவும் குணம் உடையவர் என்பது இந்த சம்பவமே ஒரு எடுத்துக்காட்டாகும். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு இவர் தமிழில் திரும்பிப்பார் திரைப்படத்தில் நடித்தார். ஆனால் இப்படம் இவருக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கவில்லை. ஆனால் தோல்வி படம் என்று சொல்ல முடியாது. பொதுவாக அந்த காலத்தில் எதிர்மறையான கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடிப்பது சற்று கடினமான விஷயம். ஆனால் சிவாஜியோ அதை நிகழ்த்தி காட்டியுள்ளார். திரும்பிப்பார் திரைப்படத்தில் இவர் பல பெண்களிடம் தவறாக நடந்து கொள்ளும் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். எதிர்மறையான கதாபாத்திரத்தின் மூலமும் இவர் மக்கள் மனதில் தனக்கென தனி அடையாளத்தையும் உருவாக்கி கொண்டுள்ளார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சிறு வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தார். அதற்கு பிறகுதான் பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக திரையுலகத்தில் கதாநாயகனாக அடி எடுத்து வச்சாரு. எடுத்து வைத்த முதல் படியே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. பராசக்தி திரைப்படத்தில் அவருடைய நடிப்பை பார்த்து ரசிகர்களும் திரையுலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் யார் இந்த நடிகர் அப்படின்னு திரும்பி பார்க்குற அளவுக்கு நடித்திருந்தார். சிவாஜி கணேசன் அவர்களுடைய நடிப்பு உணர்வு பூர்வமான நடிப்பாக இருக்கும். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.